நாளை ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் பெண்கள் வந்து இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா லட்சக்கணக்கில் பணம் உங்களை தேடி வருங்க. ஒரு மனிதனுக்கு தைரியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் போராடி ஜெயிக்க முடியும். தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி நமக்குள் வர வேணும் அப்படின்னா சக்தி தேவையை நாம் வழிபடணும். அதுதான் ஆதிபராசக்தி வழிபாடு. அந்த மாதிரி அந்த வழிபாடை நம்ம செய்வதன் மூலமா பணம் நம்மளைய தேடி வரும். சக்தியை பரிபூர்ணமாக நாம் பெற வேணும் அப்படின்னா ஆடி வெள்ளியில் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, நம்மளுடைய பண கஷ்டம் தீர்றதுக்கான மந்திரத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாளைக்கு ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமாக இந்த மந்திரத்தை யார் சொல்லணும்னா பெண்கள் தாங்க சொல்லணும். கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, வயதானவங்க, குழந்தைங்க இப்படி யார் வேணாலும் சொல்லலாம். படிக்க தெரியாதவங்க கூட வீட்டில் இருக்கக்கூடிய படித்த பெண்களையோ குழந்தைகளையோ வந்து நீங்கள் சொல்ல சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது சொல்லக்கூடிய வழிபாட்டு செய்கிறது மூலிமா நீங்கள் அந்த அம்மனுடைய அருள் பெற்று உங்களுக்கு பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலுமாக வந்து சரியாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே மாதிரி நாளைய தினம் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் நேரமாக எழுந்துக்கோங்க. சுத்தபத்தமாக குளிச்சிடுங்க. வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் வீட்டை மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு பராசக்தியை மனதார நினைத்து கொண்டு பராசக்தியின் மந்திரத்தை நீங்கள் சொல்லணுங்க. அதாவது அம்மனை மனதார வேண்டிக்கோங்க. அப்படி மனதார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை, அதே மாதிரி பண பிரச்சனை, முக்கியமாக வந்து பண பிரச்சனை சரியாகும். அந்த அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா? ஓம் ஹ்ரீம் நம இந்த வார்த்தையை நீங்கள் வந்து உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம். நூற்றி எட்டு முறைக்கு மேலேயுமே சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. அதே மாதிரி அம்மனுடைய அருள் பெறதுக்கு அம்மனுக்கு தேவைக்கு ஏதாவது ஒரு பிரசாதம், அதாவது நெய்வேத்தியம் கட்டாயமாக வைக்கணும். அதே மாதிரி ஒரு டம்ளர் சுத்தமான பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு வச்சுட்டு இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பருகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹ்ரீம் அப்படிங்கிற அம்மனுடைய நாமம் அப்படிங்கிறது ஆயிரம் நாமங்களை உள்ளடக்கியது. அதே மாதிரி அம்மனுக்கு ஆயிரத்தெட்டு நாமத்தை சொன்ன பலனை நீங்கள் பெற வேணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நாளை தினம் சொன்னாலே போதுங்க. பராசக்தியோட பரிபூரண ஆசையை பெறலாம். அம்மன் அருள் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்குங்க. நாளை தினம் மட்டும் இந்த நான் மந்திரத்தை சொல்லணுமா, மற்ற நாளில் வந்து மந்திரத்தை சொல்லலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் மட்டும்தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அந்த கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி அம்மனை மனதார நினச்சி அந் இந்த மந்திரத்தை வந்து சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு தைரியம் பிறக்குங்க. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் அம்மனை நினைத்து பூஜை செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்லேயும் சொல்லலாம், அல்லது நீங்கள் கோவிலுக்கு போயும் சொல்லலாம். பெண்கள் மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டுமா அப்படின்னு கேட்டால், பெண்கள் சொல்கிறது பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, ஆண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது இன்னும் இதனுடைய பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்துக்கு அப்படின்னா மந்திரத்தை சொல்கிறதுனால அவங்களுக்கு மன தைரியம் பிறக்கும், அம்மனோட அருள் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், அதே மாதிரி பண பிரச்சனை சரியாகும். நாம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரங்களில் மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரங்களில் இதுவும் ஒன்றுங்க. அதனால ஆடி வெள்ளி அம்மனுக்கு உரிய நாள். அந்த நாளில் ஆதிபராசக்தியையும் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது நடக்கும், வேண்டியது கிடைக்கும். அதே போல் ஆடி வெள்ளியில் ஒரு வெள்ளிக்கிழமை கட்டாயம் கோயிலுக்கு போய் பச்சரிசி மாவில் மாவிளக்கு தயார் செஞ்சு அதை அம்பாளுக்கு ஏற்றி வழிபடுங்க. இந்த சக்தி வாய்ந்த அம்பாள் வழிபாட்டை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சி அடைந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வாங்க. கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, தொழிலில் வந்து விருத்தி அடைய மாட்டேங்குது, தொழிலில் வந்து நல்ல லாபம் இல்லை, இந்த மாதிரியான பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகுங்க. ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.